ஹலோ விவோஸ், நாம் இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு முக்கியமான தகவலை தாங்க பார்க்க போகிறோம். தொடர்ந்து பாகிஸ்தானில் பதற்றங்களுக்கு இடையே தேர்தலானது நடந்து முடிஞ்சிருக்குங்க. தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய நிலையில முடிவுகளும் அறிவிக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த முடிவில் சிறைகளில் இருக்கக்கூடிய முன்னாள் பிரதமர் இம்ரான்கானினுடைய கெதார்கி இ இன்சாப் கட்சியினுடைய வேட்பாளர்கள் தான் தொடர்ந்து முன்னிலையில் இருந்து வராங்க அப்படின்னு ஒரு தகவல்கள் எல்லாம் வெளியாகி இருக்கு. இருந்தாலுமே கூட பெரும்பான்மை அப்படிங்கிறது யாருக்கு கிடைக்காததால ஆட்சி அமைப்பதில் இழுபறியானது நீடித்து வந்துட்டு இருக்குங்க. கடந்த ஆண்டு ஏற்பட்ட வெள்ளம், தொடர்ச்சியாக நீடித்து இருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடி அப்படின்னு பாகிஸ்தான் கடும் பாதிப்புகளை எல்லாம் சந்தித்துட்டு இருக்கு. இதனுடைய தொடர்ச்சியாக தான் அதனுடைய பிரதமர் இம்ரான்கான் மீது எழுப்பப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டு, நம்பிக்கை வாக்கெடுப்பில் தோல்வி அப்படின்னு அரசியல் பேரிடரிலும் பாகிஸ்தான் சிக்கியிருக்குங்க. இதிலிருந்து நாடு மீள நாடாளுமன்ற பொதுத் தேர்தலை நடத்துவதுதான் ஒரே வழி அப்படின்னு தேர்தலானது அறிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து தான் நேற்று முன்தினம் தேர்தலானது நடைபெற்றிருக்கக்கூடிய நிலையில அதற்கு முந்தைய நாள் பாகிஸ்தானில் 2 குண்டுகளானது வெடிப்பு ஏற்பட்டது. இதில் சுமார் 25 பேர் பலியான நிலையில தேர்தல் அமைதியாக நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுந்ததுங்க. இருப்பினும் கூட தேர்தலுக்காக நாடு முழுவதுமே இணைய சேவையானது துண்டிக்கப்பட்டது. பின்னர் திட்டமிட்டபடி நேற்று முன்தினம் வாக்குப்பதிவு அமைதியாகவே நடந்து முடிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த நாட்டினுடைய சட்டத்திட்டத்தை பொறுத்த அளவில் தேர்தல் நடைபெற்று 14 நாட்களுக்குள்ள வாக்கு எண்ணிக்கையினுடைய முடிவை அறிவிக்கப்பட வேண்டும் அப்படின்றதாங்க ஒரு விஷயம். இதன் மூலமாக இந்த தேர்தலில் பல்வேறு வழக்குகளில் சிறையில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமர் இம்ரான்கானினுடைய பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சாப் கட்சியினுடைய முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீபினுடைய பாகிஸ்தான் முஸ்லீம் லீக் நவாஸ் கட்சி, பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் பெனாசிர் பூட்டோவினுடைய மகன் பிலாவல் பூட்டோ தலைமையிலான பாகிஸ்தான் மக்கள் கட்சி இப்படின்னு நிறைய கட்சிகளுக்கு இடையே கடும் போட்டியானது நிலவும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. இருப்பினுமே கூட பாகிஸ்தானுடைய மொத்தம் 336 நாடாளுமன்ற தொகுதிகளானது காணப்படுது. இதில் 60 இடங்களானது பெண்களுக்காகவும் 10 இடங்கள் சிறுபான்மை மக்களுக்காகவும் ஒதுக்கப்பட்டு இருக்குது. மீதி இருக்கக்கூடிய 266 தொகுதிகளுக்கும் நேரடியாக மக்கள் மூலம் உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இந்த நிலையில தற்போது வரை வெளியான தேர்தல் முடிவுகளின்படி பார்த்தோம்னா முன்னாள் பிரதமர் இம்ரான்கானினுடைய தெஹ்ரீக் இ இன்சாப் கட்சியினுடைய வேட்பாளர்கள் தான் அதிக தொகுதியில முன்னிலையில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இருப்பினுமே கூட யார் வெற்றி பெற்றார்கள் அப்படின்ற அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை பாகிஸ்தான் தேர்தல் ஆணையம் இன்னுமே வெளியிடலை. தெஹ்ரீக் இன்சாப் கட்சியினுடைய ஆதரவு பெற்ற சுயேட்சை வேட்பாளர்கள் 97 இடங்கள்ல முன்னிலையில இருக்கிறாங்க. மறுபுறம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய முஸ்லீம் லீக் நவாஸ் கட்சியினுடைய 72 இடங்களிலும் பாகிஸ்தான் மக்கள் கட்சி 52 இடங்களிலும் முன்னிலையில இருந்துட்டு இருக்காங்க.
இது குறித்து இம்ரான்கான் தேர்தலில் வெற்றி பெற உதவிய அனைத்து வாக்காளர்களுக்கும் நன்றியை வந்து தெரிவித்திருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா 3 முறை பாகிஸ்தானுடைய பிரதமராக இருந்த நவாஸ் ஷெரீப் தன்னுடைய கட்சி தனி பெரிய கட்சியாக உருவெடுத்துள்ளதாகவும் அண்டை நாடுகளோட அமைதியான உறவை வளர்த்து நாட்டை செழிப்பிற்கு கொண்டு செல்ல விரும்புவதாகவும் வந்து கூறியிருக்காரு. ஆனால் தற்போதைய நிலையில யாருக்கு தனி பெரும்பான்மை கிடைக்காததால பாகிஸ்தானுடைய ஆட்சி அமைவதில் கொஞ்சம் இழுபறி தாங்க காணப்படுது. இருப்பினுமே கூட சிறையில இருந்தபடியே தேர்தலில் சாதித்து காட்டியிருக்காரு இம்ரான்கான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்காக இராணுவம் எல்லாம் என்ன செய்ய போகுது அப்படின்னு தான் மிகப்பெரிய கேள்வியானது எழுந்திருக்குங்க. அதை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான தகவலை தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. CONTACT 88 70 10 75 27.
நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு புறம் ரொம்ப ரொம்ப தெளிவாகவும் மறுபுறம் ரொம்ப சிக்கலானதாகவும் தாங்க காணப்படுது. சுயேட்சை வேட்பாளர்கள் அதிக இடங்களை வந்து பெற்றிருக்கிறாங்க அப்படின்னும் அவர்களில் பலர் பிடிஐ அதாவது பாகிஸ்தானுடைய தெஹ்ரீக் இ இன்சாப் கட்சியினுடைய சார்பாக தேர்தலில் வந்து போட்டியிட விரும்பியவர்கள் என்றும், அது மட்டும் இல்லாமல் பிடிஐயினுடைய அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டு தேர்தலில் போட்டியிட தடை விதிக்கப்பட்டதால் அவர்கள் தேர்தலில் சுயேட்சையாக வந்து போட்டியிட்டிருக்காங்க. இருந்தாலுமே கூட தேர்தலில் வலுவான போட்டியாளர்களாக கருதப்பட்ட நவாஸ் ஷெரீப் தலைமையிலான PMLNS கட்சி, அதாவது பாகிஸ்தானின் முஸ்லீம் லீக் நவாஸ் தாங்கள் தான் பெரும்பான்மை கொண்ட மிகப்பெரிய கட்சி அப்படின்னு உரிமைகளை வந்து கூறிட்டு இருக்காங்க. தேர்தலின் மூலமா இம்ரான்கானினுடைய கட்சியான பிடிஐ தங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய புகழும் வெற்றியும் வெறும் சமூக ஊடக பிம்பத்தால வந்ததில்லை அப்படின்னும், உண்மையா சொல்லணும் அப்படின்னா அவர்களுடைய அர்ப்பணிப்பு இருக்கக்கூடிய ஆதரவாளர்களை பெற்றிருப்பதால தான் கிடைச்சிருக்கு அப்படின்னு நிரூபித்திருக்காங்க. பிடிஐ நிறுவனர் இம்ரான்கான் இந்த தேர்தலில் போட்டியிட தகுதியற்றவர் அப்படின்னு அறிவிக்கப்பட்டு சிறையில் வந்து அடைக்கப்பட்டார். இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ஊழலுக்காக 3 ஆண்டு சிறை தண்டனையில அவர் அனுபவிச்சுட்டு இருக்காரு. கூடவே சமீபத்தில் மேலும் சில வழக்குகளில் அவருக்கு சிறை தண்டனையானது கிடைச்சதுங்க. அதற்கு பிறகுதான் அவருடைய கிரிக்கெட் பேட்டுடைய சின்னமும் தேர்தல் வாக்குச்சீட்டில் இருந்து வந்து நீக்கிட்டாங்க. கல்வி அறிவு குறைவாக உள்ள ஒரு நாட்டில் இது பெரும் தேர்தல் அதிர்ச்சியாக வந்து தாங்க பார்க்கப்பட்டது. 266 தொகுதிகளை கொண்ட பாகிஸ்தான் நாடாளுமன்றத்திற்கு நடைபெற்ற தேர்தலில் இம்ரான்கானுடைய ஆதரவாளர்கள் 101 இடங்களில் வெற்றி பெற்றிருக்காங்க.
பாகிஸ்தானுடைய முஸ்லிம் லீக் நவாஸ் கட்சி 72 இடங்களிலும், பிலாவல் பூட்டோ சர்தாரியினுடைய பாகிஸ்தான் மக்கள் கட்சி 54 இடங்களிலும் வந்து வெற்றி பெற்றிருப்பதாகவும் தகவல்கள் எல்லாம் வெளியாகி இருக்கு. இன்னும் முழுமையாக தேர்தல் முடிவுகள் வந்து அறிவிக்கப்படலைங்க. இருந்தாலுமே கூட ஓரளவுக்கு இந்த தேர்தலில் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானுடைய ஆதரவாளர்கள் தான் அதிக இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே வேளையில் முன்னாள் பிரதமரான நவாஸ் ஷெரீப் தாங்கள் பெரும் வெற்றியை வந்து பெற்றிருப்பதாகவும் வந்து கூறியிருக்காரு. இது தன்னுடைய கட்சி மிகப்பெரிய கட்சியாக உருவெடுத்துள்ளதாகவும் கூறி மற்றவர்கள் தன்னுடைய கூட்டணியில இணையுமாறும் அவர் வந்து அழைப்பு விடுத்திருக்காரு. 2022ஆம் ஆண்டு பிரதமர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட இம்ரான்கான் அரசியலில் உள்நோக்கத்தோட தன் மீது இந்த வழக்கு பதிவுகளால் செய்யப்பட்டிருப்பதாகவும் வந்து கூறியிருந்தார். இருப்பினுமே கூட இந்த தேர்தல் அவரது பிடிஐ கட்சியை தடை செய்யப்பட்டதால் அவருடைய ஆதரவாளர்கள் சுயேட்சையாக போட்டியிட வேண்டிய கட்டாயமானது ஏற்பட்டதுங்க. அதற்கு பிறகு அவரது ஆதரவாளர்களால் பெரிய பேரணிகளை நடத்த முடியலையாம். மேலும் சிலர் சிறையில் இருந்திருக்காங்க, சிலர் ரகசியமாக வந்து போட்டியிட்டு இருக்காங்க. தங்களுடைய ஆதரவாளர்கள் தேர்தலில் பரப்புரை செய்ய முயன்ற போது அவர்களை போலீசார் மிரட்டி அழைத்து சென்றதாகவும் பிடிஐ வந்து கூறியிருக்கு. இருந்தாலுமே கூட இந்த குற்றச்சாட்டுகள் அதிகாரிகள் எல்லாமே வந்து மறுத்துட்டு தாங்க இருக்காங்க. இருந்தாலுமே இவை எல்லாத்தையும் மீறி பிடிஐயோட தொடர்புடைய வேட்பாளர்கள் தேர்தலில் போட்டியிட்டு மற்ற கட்சிகளை விட அதிக இடங்களில் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். பல அரசியல் விமர்சனங்களால் நாட்டினுடைய பலம் வாய்ந்த இராணுவத்தினுடைய ஆதரவு கொண்ட கட்சியாக பார்க்கப்படக்கூடிய பிஎம்எல்எஸ்என் இதுவரையிலான தேர்தல் முடிவுகளில் இரண்டாவது இடத்துல தாங்க காணப்படுது. பாகிஸ்தானுடைய முன்னாள் அதிபர் ஆசிப் அலி சர்தாரி மற்றும் முன்னாள் பிரதமர் பெனாசிர் பூட்டோவினுடைய மகன் பிலாவல் பூட்டோ தலைமையிலான பாகிஸ்தான் மக்கள் கட்சி மூன்றாவது இடத்துல காணப்படுது. இந்த நிலையில இப்போதாங்க அடுத்து என்ன நடக்கும் அப்படின்றத பத்தின நேரத்துல மிகவும் சிக்கலான கேள்வி வந்து எழுந்திருக்கு. பாகிஸ்தானுடைய அனைத்து சுயேட்சை தேர்தல் வெற்றியாளர்களும் ஒரு அரசியல் கட்சியில சேர வேண்டும் அல்லது முழுமையான முடிவுகள் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் வரைக்கும் அவர்கள் எல்லாம் சுதந்திரமாக இருக்க வேண்டும் அப்படின்னும், இதற்கு இம்ரான்கான் கட்சி விரைவில் தீர்வு காண வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. மற்ற அரசியல் கட்சிகளும் இந்த வேட்பாளர்களை கண்காணித்துட்டு தாங்க இருக்காங்க. ஒவ்வொருவராக தங்கள் பக்கம் கொண்டு வந்து வெற்றி பெறலாம் அப்படின்ற நம்பிக்கையில வந்து இருக்கிறாங்க. இதுக்கிடையில பிஎம்எல்எஸ் நவாஸ் கட்சி பெரும்பான்மையை பெற ஒரு கூட்டணியை வந்து அமைக்க முயற்சிக்க வேண்டும். தற்போது இம்ரான்கானுடைய விடுதலைக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை அப்படிங்கிறதுனால கட்சியை யார் வழிநடத்துவது அப்படின்றத பற்றியும் பிடிஐ வந்து முடிவு செய்ய வேண்டும். இதில் பாகிஸ்தான் தேர்தல் முடிவுகளில் இருந்து பெரிய அரசியல் கேள்வியும் எழுந்திருக்குங்க. 3 முறை பிரதமராக இருந்த பிஎம்எல்எல் என் தலைவர் நவாஸ் ஷெரீப்புக்கு இராணுவத்தினுடைய ஆதரவு இருப்பதாக அரசியல் ஆய்வாளர்கள் எல்லாம் கருதுறாங்க. இதற்கு முன்பு அவர் இராணுவத்திற்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் இருந்தார் அப்படின்னும், இந்த நிலையில இம்ரான்கான் ஆதரவு வேட்பாளர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு.
எல்லாவற்றுக்கும் மேலாக பார்த்தோன்னா பாகிஸ்தானுடைய சக்தி வாய்ந்த இராணுவத்துடனான அவரது உறவுகளை பற்றி இது என்ன சொல்லுது அப்படின்னா, திரைக்கு பின்னால் நடக்கக்கூடிய மறைமுகமான விஷயங்களை அடிப்படையாக கொண்ட பாகிஸ்தானுடைய அரசியல் ரொம்ப ரொம்ப சிக்கலானது என்றும், அடிக்கடி இதனுடைய கருத்து கணிப்புகளில் தேர்தல் முடிவுகளும் இருக்கும் அப்படின்னு பலரும் வந்து நினச்சிருக்காங்க. ஆனால் அதற்கு நேர்மாறாக தான் தேர்தல் முடிவுகள் எல்லாம் நடந்துட்டுருக்குங்க. இதுதான் தற்போது நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உண்மையான விஷயமாகவும் பார்க்கப்படுது. பாகிஸ்தானில் நடைபெறக்கூடிய தேர்தலில் இம்ரான்கான் அவர்கள் வெற்றி பெறுவார்களா? அவர்களது தேர்தல் கட்சியில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுமா? இது போல் யாரெல்லாம் அவர் வெற்றி பெறுவார்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் தவறாம வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களையும் வந்து எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக ஒவ்வொரு நாட்டிற்குமே அரசியல் தலைவர்களை தேர்ந்தெடுப்பதில் நிறைய சிக்கல்களானது காணப்படுதுங்க. இதே நிலை தாங்க தற்போது பாகிஸ்தான்லேயும் வந்து நீடிச்சிட்டு இருக்கு. இருப்பினும் கூட தேர்தலில் இம்ரான்கான் அவர்கள் வெற்றி பெறுவார்களா அப்படின்ற மிகப்பெரிய கேள்வியும் வந்து எழுந்திருக்கு. இந்த தேர்தலுக்கான முடிவுகளை நம்ம பொறுத்திருந்து தாங்க பார்க்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.